Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கியோட வாசனை வந்தால் நிறைய பேருக்கு சாப்பிடவே மனசு வராது. முள்ளங்கியோட வாசனையே இல்லாமல் சுவையான Mullangi sambar எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சாம்பாருக்கு தேவையான முள்ளங்கியை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு, கடாய் சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற முள்ளங்கியும் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு முள்ளங்கியை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கோங்க. 2 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முள்ளங்கி வாசம் வராமல் இருக்கும். கூடவே சின்ன வெங்காயமும் ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும், தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கூடவே நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. நம்ம சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. கூடவே இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடியும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வாசனையே இல்லாத Mullangi sambar ready. Hotel style உருளைக்கிழங்கு பொரியல் உங்களுக்கு தேவைன்னா நம்மளோட சேனலை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிற லிங்க்கை விசிட் பண்ணி பாருங்கள்.